Britain பாராளுமன்றத்தில் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற தமிழ் வம்சாவளியை சேர்ந்த uma kumaran அவர்கள் மக்கள் பிரச்சனையை எப்படி கையாள போறாங்க, அவங்க மக்களுக்காக எப்படி குரல் கொடுக்க போறாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில வெறுப்பு பிரச்சாரத்துக்கு எதிரான தன்னோட கடுமையான கண்டனங்களை uma kumaran அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைத்தள பதிவுல பதிவிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க, எதை குறித்து பேசியிருக்காங்க அப்படின்னா, lgbtq சமூகத்தினருக்கும் திருநர் சமூகத்தினருக்கும் எதிராக லண்டன்ல நிறைய வெறுப்பு பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு எதிராக தான் தன்னோட கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த விஷயத்தை பத்தி பார்க்கும்போது லண்டன்ல ஃபாரஸ்ட் கேட்வே ஸ்டேஷன் அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதியில மூன்று கொடிகள் வரையப்பட்டிருக்கு. அந்த கொடிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, lgbtq அந்த சமூக மக்களை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு கொடியும், ப்ராக்ரஸை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரி ஒரு கொடியும், திருநர் சமூகத்தினரை வந்து பெருமைப்படுத்துற மாதிரி ஒரு கொடியும் அங்க வரையப்பட்டிருக்கு. ஆனா இந்த மக்களுக்கு தங்களோட எதிர்ப்பை காமிக்கிற மாதிரியும் இந்த மக்களோட உணர்வுகளை புண்படுத்துற மாதிரியும் ஒரு சிலர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த கொடிகள் மேல கருப்பு பெயிண்டால நோ அப்படின்னு எழுதியும் அந்த கொடியை அவமதிக்கிற விதமான வாசகங்கள் எழுதியும் அவங்க தங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. அந்த புகைப்படம் தான் சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பகிரப்பட்டுட்டு வருது. uma kumaran அவர்களும் இந்த புகைப்படத்தை தான் தன்னோட எக்ஸ் வலைதள பதிவுல பதிவிட்டிருக்காங்க. அதோட இந்த செயல்ல ஈடுபட்டவங்களுக்கு தன்னோட கடுமையான கண்டனங்களையும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. முக்கியமா அவங்க என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த புகைப்படத்தை நான் பகிர்றதுக்கு என்னை மன்னிக்கணும், திரும்பவும் ஃபாரஸ்ட் கேட்வே ஸ்டேஷன்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த lgbtq சமூகத்தினருக்கும் திருநர் சமூகத்தினருக்கும் எதிராக நடக்கிற இந்த பிரச்சனைகளுக்கும் வெறுப்பு பிரச்சாரத்தையும் தடுக்கிறதுக்கு என்னால என்ன பண்ண முடியுமோ என்னோட பவருக்கு உட்பட்டு நான் கண்டிப்பா அந்த நடவடிக்கைகள் எல்லாம் எடுப்பேன் அப்படின்னு அவங்க உறுதியளிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான செயல்கள்னால திருநர் சமூகத்தினரும் சரி lgbtq சமூகத்தினரும் சரி அவங்க என்ன மாதிரியான ஒரு மனநிலைக்கு ஆளாக்கப்படுவாங்க, எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத என்னால நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அதனால நான் கண்டிப்பா அவங்க பக்கத்துல நின்று அவங்களுக்கு ஒரு சொல்யூஷன் வாங்கி கொடுப்பேன் அப்படிங்கிறதையும் அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் தொடர்பா நியூமன் கவுன்சில், அங்க இருக்கிற காவல்துறை, அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஈக்குவாலிட்டிஸ்க்கான ஒரு அமைச்சகம் அப்படின்னு எல்லார் கூடயும் சேர்ந்து ஒர்க் பண்ணி இந்த மக்களுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படிங்கறத நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு uma kumaran அவர்கள் தன்னோட எக்ஸ் வலைதள பதிவுல மென்ஷன் பண்ணிருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருக்கிற மாதிரியே இந்த வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது முதல் முறையா இங்க நடக்கல. லண்டன்ல சமீப காலமாவே இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருந்தது. சமீபத்துல ஜூன் இருபத்தி மூணாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி கூட தொடர்ந்து இந்த கொடிகள் மேல சிகப்பு பெயிண்டை வச்சு அந்த கொடியை அழிக்க முயற்சி பண்றதும் அவங்களுக்கு எதிரான அவதூறான வாசகங்கள் அதுல எழுதுறதும் அப்படின்னு தொடர்ந்து இந்த மாதிரியான வெறுப்பு பிரச்சாரங்கள் அங்க நடந்துட்டே தான் இருந்தது. அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணி அவங்க அந்த மக்களுக்கான உரிமையை பெற்றுத்தரணும் அப்படிங்கிறதுக்காக தான் uma kumaran அவர்களும் இந்த பதிவை பதிவிட்டிருக்காங்க. இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன்னோட குரல் கொடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு அவங்கள ஃபாலோ பண்ற மக்களும் சமூக வலைதளங்கள்ல அவங்களுக்கு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம lgbtq சமூகத்தை சேர்ந்த மக்களும் திருநர் மக்களும் தங்களோட நன்றிகளையும் uma kumaran அவர்களுக்கு தெரிவிச்சிட்டு வராங்க.